வீட்டு வரி வசூலிக்கப்பட்டதா என்ற விபரம் தணிக்கையில் உறுதி செய்ய இயலவில்லை. ஒரு வீட்டுக்கு வரி ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், எழுபது ரூபாய் என்ற தலைப்பில் வரி வசூலிக்கப்பட்டு அது அரசு கோப்பு பதிவேட்டில் பதிவில் ஏற்படவில்லை. ஒன்று. பட்டியல்களில் வசூல் செய்யும் போது கார்பன் பயன்படுத்தவில்லை. இரண்டு. யு வீட்டு வசூலில் வசூலித்த தொகை எழுதப்படவில்லை. மூன்று. வீட்டு வரி செலுத்துபவரின் கையெழுத்து பெறப்படவில்லை. நான்கு. யு ரத்து செய்யப்பட்ட பட்டியல்களில் அசல் இணைக்கப்படவில்லை. இதனால் அசல் நகலில் வீட்டு வரியை கையாடல் செய்ய வாய்ப்பு உள்ளது. ஐந்து. யு பெயர், பதவி, ஆண்டு வரி விதிப்பு எண் ஆகியவை ஏதுமில்லை. இரத்து செய்யப்பட்ட அசல் இணைக்கவில்லை. ஆறு. யு பெயர், முகவரி, ஆண்டு வரி விதிப்பு எண் ஆகியவை ஏதுமில்லை. சூப்பர். இப்படிப்பட்ட பஞ்சாயத் தலைவர் தலைவியை மீண்டும் மீண்டும் தேர்வு செய்யும் முட்டாள் மக்கள். ஆதாரம் திரை முகப்பில் வரும்.